இதெல்லாம் கேட்பாங்க. என்னடா ராதா
இதுக்கு வந்து 70 தான் இருக்கும்.
போடா, உன் கூட வேலை செஞ்சா மருத்த போடும்.
நாங்களே 85 தான் போடுவோம். அண்ணே மறைச்சிட்டு குடிக்கிறேன்.
நம்ம ரெண்டு பேரும் சரியில்லைன்னா அப்படித்தானே போகும். நம்ம ரெண்டு பேரும் தள்ளி இருந்தா
80.
அளவு பார்த்துட்டாங்க. சட்டி அளவு கேட்டையில அவங்க பார்த்துட்டாங்க.
இப்போ பண்ணிடுறேண்ணே.
நீ எப்பயும் பண்ண மாட்டேன்.
நம்ம ரெண்டு பேரும் புளிய மரத்துக்கிட்ட நின்று
ரெண்டு பேரும் நின்று
புளிய மரத்தை
என்னையா சொல்ற?
நீ புளிய மரத்து பக்கம் நில்லு, நான் இந்த புளி உழுப்பி விடுறேன்டா.
நெருங்கி என்ன செய்ய?
என்னமே செய்ய மாட்டாடா. என்ன செய்ய போற, என்ன செய்ய, அதை கேட்டுக்கிட்டு தோசத்துல தோசை மாவு ஊத்தணுமா, தோசை பரட்டணுமா, திண்டமாண்டு போகாம தோசத்துல மாவை ஊத்தவா, சொரட்டி எடுக்கவா, இப்படியா காட்டுக்கிட்டு இருப்பாங்க. எடு போ.
தோசை கருப்பா இருக்கப்பா அடியில.
இந்த மாதிரி நான் செஞ்சது இல்லைண்ணே.
உனக்கு செய்யவும் தெரியாது, செய்ய விட மாட்டேன். நம்மளா
என்னை பூதி பண்ணிட்டேன். உங்களை கல்யாணம் பண்ணி ஃபர்ஸ்ட் நைட்டில் நான் எப்படி வரேன்? என்ன குலசாமியை கும்பிட்றியானே?
எப்பா நீ போங்க, எல்லாரும் எந்திரிச்சு இவனை போய் பார்க்கறதுக்கு உட்காந்துக்கிட்டு அவன் கேட்குறான், ஃபர்ஸ்ட் எப்படி வரவா? நல்லா சூடத்தை பொருதி
எதுலங்க காட்டிட்டு வரணும்?
சாம்பிராணியை காட்டு, சூடத்தையும் காட்டு, பத்திய பொருதி சொருவிடா.
எதுல? எதுலயோ சொருவ சொல்றாப்ல.
பத்தி சைஸ் பெருசா.
எனக்கு இது ஃபஸ்ட்டு மூமெண்ட்.
ஆமா, எல்லாரும் முதல்ல 10,000 தடவை பழகிட்டு வர்றாங்க. உனக்கு மட்டும் ஃபர்ஸ்ட் டைம், ஃபர்ஸ்ட் டைம்.
ஏயா
உங்கள் பேர் என்ன?
என் பேர் மருதமணி.
உன் பேரை எந்த நாயிடா கிடைச்சு போடா. I love you. உங்கள் பேர்?
நான் தர்றேன்,
உன்கிட்ட இல்லங்கிறனாலதான் அவர்கிட்ட கேக்குறேன்.
நான் தர்றேன், நான் தர்றேன்.
உன்கிட்ட இல்ல, உன்கிட்ட இல்ல.
பக்கத்துல முருகிட்ட வாங்கி கூட தர்றேன். என்கிட்ட இல்லைன்னு நினைக்காத.
உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
சுனிதா
சுனிதா.
ஏங்க நான் சுனிதா தாங்க சொல்றேன்.
அப்படியே சொல்லிட்டியா? எந்த ஒளியும் உன்னை நாடகத்துக்கு கூட்டு போனா எந்த ஊர்ல செருப்படி வாங்குறது? போடா. I love you. உங்களுக்கு நாங்கள் கல்யாணம் பண்ணி நாங்கள் வீட்டில் இருக்கும்போது உனக்கு இது அண்ணி வேணும். பால், சிலிண்டரு, அரிசி இல்லைன்னா நீ தான் ஹெல்ப் பண்ணணும்.
நீ கவலைப்படாத சகோதரா, தம்பி ராதா அவர்களே, அதுக்கு என்ன தேவையோ அது பூராமே நான் நிவர்த்தி பண்ணுறேன். அரிசி வேணும்னாலும் வாங்கி தர்றேன், பால் வேணாலும் வாங்கி தர்றேன், அது வேணாலும் வாங்கி தர்றேன்.
ஆ எது?
நீ ஒன்று வாங்கி தரணும். பல்ல முத எத்து பல்ல கட்டு, எரச அடிக்குது என் மூஞ்சி ஊரம். அன்பு ரசிகர் விருப்பத்துக்காக அந்த கம்மாக்கரை உரத்தில் கண்ணாத்தா,
அந்த கம்மாக்கர கமதக்குடி கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா, என கண்டு கம போரி என்னை சின்னாத்தா.
கம்மாக்கர ஓரத்திலே கண்ணாத்தா என்ன கண்டுக்காமே பொரியலே என்னாத்தா
சும்மா நின்னு பேசுனாக்க என்னத்தா, சும்மா நின்னு பேசுனாக்க என்னத்தா, ஓம்பிட்டு சொத்தாலஞ்சு ஏன் புள்ள சொத்தாலஞ்சு வயிறுமா பொண்ணாத்தா.
என்னாத்தா
அந்த கம்மாக்கர கமுதக்குடி கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா, எனக்கு
என்ன கண்டுக்காமே பொரியடி என்னாத்தா.
ஆத்தாப்பேன் கள்ளி சரி ஆத்தாப்பேன் சொன்னதை நான் கேட்கல, பிரமண குறிச்சி கண்ணை மச்சான் சொன்னதை ஏன் வாங்கல, காதுல வாங்கல.
கேட்கல வாங்கல
எங்க ஆத்தாப்பேன் எங்க அப்பேன் ஆத்தா எங்க ஆத்தாப்பேன் சொன்னதை நான் கேட்கல, இந்த அண்ணன் தம்பி சொன்னதை ஏன் வாங்கல.
அப்பேத்தா ஓடுறான்
அடி ஒன்ன மட்டும் மறக்க என்னால முடியல, வாம்பிட்டு உதட்டு சிரிப்பு மட்டும் எனக்கு புரியல. அந்த கம்மாக்கர கமுதக்குடி கம்மாக்கர
ஓரத்தில் கம்மாக்கர ஓரத்திலே கண்ணாத்தா என்ன கண்டுக்காமே பொரியடி என்னாத்தா.
சாதிசனா கமுதக்குடி சாதிசனா எல்லாம் என்ன ஏசுது, சின்ன சபக்காலே அடிச்சது போல் பேசுது.
ஏச்சது பேச்சது
அனாதையா எந்த வாழ்க்கை ஆனது என்று உங்களால நல்லா போனது.
ஆனது
அந்த கம்பாக்கர கமுதக்குடி கம்பாக்கர வரத்தில கண்ணாத்தா, என கண்டு கம பொறிய நீ சின்னாத்தா.
போனது. கண்ணாத்தா என்னாத்தா.
வாங்கி வச்ச தாலி ஒண்ணு வாங்குது, அந்த அழகு மலைய வாசலில தினையெங்குது.
காட்டி வச்ச தாலி ஒண்ணு வா வாங்குது, அந்த அழகர் மலை கோயிலிலே தானேங்குது.
நான் வாங்கி வச்ச, நான் வச்ச வாங்கி அந்த முள்ளு வாங்கி இவன் உசுர வாங்கி, நான் வாங்கி வச்ச தாலி ஒண்ணு வாங்குது, அந்த அழகு மலைய வாசலில தினையேங்குது.
தா தா
கண்மணிய பொழுது சாஞ்சு நேரமாகுது,
கண்மணிய பொழுது சாஞ்ச நேரமாகுது.
நான் காத்திருந்து காத்திருந்து என் கண்ணோ நோகுது. அந்த கம்மாக்கர ஏன் உள்ள கம்மாக்கர
ஏஹே அந்த கம்மாக்கர ஓரத்திலே கண்ணாத்தா என்ன கண்டு கம்மி போறி எடி என்னாத்தா என்னாத்தா.
என கண்டுக்காம போறிய சின்னாத்தா.
நன்றி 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 நன்றி. ஹலோ ஹலோ,
உங்க காதுல நீங்க சொல்லிட்டீங்க.
ஏன் குறைக்கிற? கரண்ட் புல் கொடுதுண்ணா குறைச்சி பாசத்துக்குரிய எனது அன்பு அண்ணன் காரியாபட்டி அருகாமுள்ள மருதங்குடியைச் சேர்ந்த மருதமணி அவர்களுக்கு மாவீரன் அழகுமுத்து இளைஞர் பேரவை கமுதக்குடி யாதவர் பேரவை சார்பாக மருதமணி அவர்களுக்கு இந்த 401 அன்பளிப்பாக அளிக்கிறார். நன்றி.
இன்னொரு 100 ரூபா சேர்த்து 500 ரூபா.
பாசத்துக்குரிய எனது அன்பு அண்ணன் காரியாபட்டி அருகாமுள்ள மருதங்குடி MC அழகு அவருடைய
இன்னொரு 100 ரூபா சேர்த்து 500 ரூபா கொடுக்க சொல்றா.
அன்பு அண்ணன் மருதமணி அவர்களுக்கு கமுதக்குடி யாதவர் பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறார்.
எங்களுக்கெல்லாம்
இந்த எங்களுக்கு போட்டாச்சு, உனக்கெல்லாம்
உனக்கெல்லாம்
சாரி ப்ரோ, நம்மளுக்கெல்லாம்.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் இந்த யாதவர் குலத்தார் சமுதாயத்திற்கும் எனக்கு 400 ரூபாய் அன்பளிப்பு வழங்கி 100 ரூபாய் கடன் வச்சிருக்கக்கூடிய யாதவர் இளைஞர் நற்பணி மன்றத்தார்களுக்கும்
எப்ப போய்
100 ரூபா.
கடன் வச்சுருக்காங்க. இன்னும் 100 ரூபா வாங்காமல் போக மாட்டேன்.
எச்சிக்கலன் ஆயிடா நீ.
அன்பளிப்பு வழங்கிய இளைஞர் நற்பணி மன்றத்தார்களுக்கும்
ஐயா 400 ரூபா கொடுத்ததோட முடிச்சுக்கோங்க ஐயா. இன்னும் 1000 2000 கொடுத்தா இவன் ஒரு ஆளே பேசுவேன்.
என்னடா போடா என் சார்பாகவும்
போடா
சார்பாக
அதே ஒண்ணு செய்ய சொன்னாங்கல்ல அவங்க.
நீ எதிர்த்து போடா வெளியே.
எனது தந்தை அழகர்கள் சார்பாகவும் என்னையுமா செய்ய சொல்ற?
ரெண்டு பேரும் பார்த்துதான்.
அவன் செஞ்ச சுருங்கி போச்சுன்னு நீ என்ன வர செய்ய சொல்ற? நேரம் சுருங்கி போச்சுல்ல, நேரம் சுருங்கிருச்சுல்ல. என்னை இந்த உலகத்துக்கெல்லாம் அறிமுகப்படுத்திய அன்பு தம்பி MKR அன்பாலயத்திற்கு உரிமையாளரும் இந்த நாடகத்திலே சிரிப்பு நடிகருமான திரைப்பட நடிகருமான அன்பு தம்பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் எனது அன்பு தம்பி காடமங்கலத்தை சேர்ந்த முருகன் அவர்கள் சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாட்டு பாருயா? என்ன பாட்டு பாரு?
100 ரூபா எப்போ வரும்?
கடல்ல வச்சிருக்காங்கல்ல வரும்.
உங்க காதல சொல்லுங்க.
என் காதல மச்சான் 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 சமச்சானே இந்த அழகு சேனே ஓமே. ஏ மச்சான் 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 மச்சான்
மச்சான் மச்சான் மச்சான் மச்சான் ஆசை மச்சானே, இந்த அழகு சேலை உன் மேலதான் ஆசை வச்சேனே.
இந்த அழகு சேனே உன் மேல தானே நான் பூ முடிச்சு பொட்டு வச்சேன் உறவுக்காகத்தான், நான் கண் விழித்தே காத்திருந்தேன் வரவுக்காகத்தான். எப்பத்தா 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 வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
எப்பத்தா எப்பத்தா
ஏ மச்சான் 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 மச்சான்
மச்சான் மச்சான் மச்சான் மச்சான் ஆசை மச்சானே.
இந்த அழகு சேனை உன் மேல தானே சமைச்சேனே.
ஏய், இந்த புள்ளைய ரெண்டு பேரும் சேர்ந்து சென்னையாக்காம விட மாட்டீங்களோ இருக்க.
உனக்காக காத்திருந்தேன் நெடு நேரம்தான், நான் தூங்கியானதையா பல நாளுதான். உனக்கா காத்திருந்தேன் நெடு நேரம்தான், நான் தூங்கியானதையா பல நாளுதான். என் உடல உசிருமா ஒட்டி கொண்ட மாமனே, என்ன கட்டி கழிச்சாலும் நீ எனக்கு காவலே. ஒன்னு நெஞ்ச நினைச்சு மஞ்சள் குளித்து மஞ்சத்தை வாழ்கிறேன். எப்பத்தா
எப்பத்தா எப்பத்தா எப்பத்தா வருவீங்க உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. ஏ மச்சான் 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 இந்த அழகு சேனை உன் மேலதானே சமைச்சேனே.
ஆசை மச்சானே.
நூறாண்டு காலமையா புகழ் வாழணும், என்ன சராஜா இங்க ஆளணும். வள்ளுவண்டு வாசுகியோ போல் வாழணும், வாழ்க்கையில நீ நல்ல துணையாகணும். உன்னை கட்டிக்கிறேனையா நீயே புருஷனா, நீ இருக்கு இடமெல்லாம் எனக்கு அரசனா.
வரு சித்திர மாசத்தி முத்தத்தை கொடுத்து முத்திரை பதிக்கத்தான்.
எப்பத்தா எப்பத்தா வருவீக உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
அந்த ஒரு நொடிக்காக உசுர். ஏ மச்சான் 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 சமச்சானே, இந்த அழகு சீனே ஓ மேலதானே சமச்சேனே. நான் பூ முடிச்சு பொட்டு வச்சேன் உறவுக்காகத்தான், நான் கண் விழுத்து காத்திருந்தேன் வரவுக்காகத்தான். எப்பத்தான் எப்பத்தான்
எப்பத்தா வருவீக உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. ஏ மச்சான் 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 இந்த அழகு சீனே
ஆசை மச்சானே.
உன் மேலதான் ஆசை வச்சேனே.
உன் மேலதானே சமச்சேனே.
அன்பு யாதவ இளைஞர் கமுதக்குடி யாதவ சொந்தம் சார்பாக.